யாழ் மாநகர சபையின் மேயர் தெரிவு யாழ் மாநகர சபை சபா மண்டபத்தில் இன்று காலை நடைபெற்றது. வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் மேயர் தெரிவு இடம்பெற்றது.
திருமதி மதிவதனி விவேகானந்தராஜா அவர்கள் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டார்.
45 உறுப்பினர்களை கொண்ட யாழ் மாநகர சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சி 13 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 12 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 10 ஆசனங்களையும் பெற்றிருந்தன. ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா 4 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன தலா ஒரு ஆசனத்தையும் பெற்றிருந்தன. இதனிடையே இன்றைய மேயர் தெரிவில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் மதிவதனி விவேகானந்தராஜாவின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாரின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. இதனையடுத்து மேயர் தெரிவு பகிரங்க வாக்கெடுப்பு மூலம் இடம்பெற்றது. இதன்போது 19 வாக்குகளை பெற்ற மதிவதனி விவேகானந்தராஜா யாழ் மாநகர சபையின் மேயராக தெரிவு செய்யப்பட்டார். ஈழமக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியன தமிழரசுக் கட்சியின் வேட்பாளருக்கு வாக்களித்திருந்தனர். தேசிய மக்கள் சக்தி நடுநிலை வகித்திருந்தது. யாழ் மாநகர சபையின் துணை முதல்வராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் இமானுவல் தயாளன் தெரிவானார்.
சரியான திட்டமிடலோடும் இந்த மாநகரத்தின் ஒரு நிலைபேறான அபிவிருத்தியும் எங்களுடைய மக்களுடைய ஒரு சிநேகபூர்வமான ஒரு தொடர்பாளர் எப்பவும் நான் ஒரு பெண்ணாக இருந்து அனைத்து பெண்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக இருப்பேன். இந்த தெரிவு உண்மையிலே ஒரு ஒட்டுமொத்த பெண்களுக்கு எங்களுடைய தமிழரசு கட்சி கொடுத்த ஒரு அங்கீகாரம் என்று தான் நான் நினைக்கிறேன்.
இந்த மாநகரத்திலே சரியான ஒரு திட்டமிடல் செய்யப்பட்டு மக்களுக்கான சேவை துரித கதியிலே செய்யப்பட வேண்டும். எங்களுடைய மாநகரத்திலே மாற்றப்பட வேண்டிய விஷயங்கள் பல இருக்கின்றன. மக்களால் முன்மொழியப்பட்ட பல விஷயங்கள் இருக்கின்றன. இவற்றுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லுகின்ற வகையிலே மக்களுக்கான பணியை நாங்கள் தொடர்ந்து செய்வோம்.